Marxist communist கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி காலமானார். இது பற்றிய கருத்துக்களை பதிவு பண்ணுவதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் இணைப்பில் உள்ளார். வணக்கம் முத்தரசன் சார், உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் உடல்நலக்குறைவின் காரணமாக இயற்கை எழுதினார் என்கிற செய்தி மிக பெரும் பேர் அதிர்ச்சி தரத்தக்க செய்தியாகும். மாணவ பருவத்திலிருந்து பொது வாழ்வில் ஈடுபட்டு கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தினுடைய மகத்தான தலைவர்கள் ஒருவராக விளங்கினார். குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக சிறப்பாக ஒரு பணியாற்றினார். நாட்டில் அரசியல் நெருக்கடிகள் நிகழ்ந்த காலங்களில் அந்த நெருக்கடியிலிருந்து நாட்டை மீள்வதற்கான அவருடைய பங்களிப்பு என்பது மிக மிக முக்கியமானதாகும். தற்போது அமைந்திருக்கிற இந்தியா கூட்டணியாகட்டும், அல்லது இதற்கு முன்பு அமைந்த ஐக்கிய முன்னணி அரசு உருவாவதாக இருக்கட்டும், இதிலெல்லாம் அவருடைய பங்களிப்பு மிகுந்த மகத்தான பங்களிப்பாகும். அவருடைய இழப்பு என்பது மார்க்சிஸ்ட் கட்சிக்கு மட்டுமல்ல, நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு, கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு மிகப்பெரிய இழப்பு, இடதுசாரி ஜனநாயக சக்திகளுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய இழப்பாகும். தோழர் யெச்சூரி அவர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடிகள் அறக்கம்பத்தில் பறக்கவிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தும். அவரது பிரிவால் வாடுகிற குடும்பத்தாருக்கும் தோழர்களுக்கும் ஆழ்ந்த ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுடைய இரங்கலையும் நினைவுகளையும் பதிவு பண்ணதுக்கு நன்றி சார்.